அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் அன்புக்குரிய சகோதரர்ல, இன்றைக்கான பதிவு நாள் ஏழு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது. கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பாக சகோதரர் ராஜேந்திரன் என்பவங்க குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையத்தை நிர்வாகிய நாடி வரப்பட்ட ஒரு முதியவர். அதாவது இந்த குவைத் நாட்டில் அவர் உழைத்த உழைப்புக்காக வேண்டி ஊதியம் கேட்டு ஒரு வெஸ்டிங் விசாவில் வரப்பட்ட ஒரு உறவு. இங்கே வந்து எந்த ஒரு உறுதுணை யாரும் இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தின் மத்தியில் நம்ம கூட நாலு நாள் ஏர்போர்ட்லேயே தங்கியிருந்து யாரை போய் பார்ப்பது என்ன செய்யணும்னு தெரியாமல் மென்லி கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகி தற்போது ஓட்டுநர் சேவை நிர்வாகிகளுக்கு தகவல் கிடச்சி அவங்கள கூட்டி வந்து அவங்களுக்கு தேவையான முதலாவது அவருடைய உடல் ஆரோக்கியம், அது போக ரெஸ்ட்டு, அது போக தற்போது இன்றைய பொழுது சரியாக ஏழு, இந்த வீடியோ பார்த்து பார்க்க போகும்போது கண்டிப்பாக இவர் தாயம் போயிருப்பாப்புல. ஏழு மூணு இரண்டாயிரத்தி அஞ்சு காலை அஞ்சு மணிக்கு இன்ஷா அல்லாஹ் இன்றைய பொழுது தாயகம் அவங்கள அனுப்பி வைக்கப்பட போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இவருடைய பயணம் நல்லபடியாக அமைய எல்லாம் உள்ள இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க, துவா செய்யுங்க. இவர் வந்த காரியம் தோல்வியடைந்தாலும் ஆனால் மன நிம்மதியோட சந்தோஷத்தோட போகிறார். ஐயா, உங்களுக்கு தேவைகளெல்லாம் பூர்த்தி பண்ணாமா? உங்களுக்கு உணவு, இருப்பிடம், உங்களுடைய கவனிப்புலாம் எந்த அளவுக்கு நமது நிர்வாகிகள் செய்தாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஐயா, எனக்கு இந்த ஊரில் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் என் ஃபோன் காலில் ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லை கடைசி வரைக்கும். அவங்களோடெல்லாம் நான் பெரிய பெரிய இடத்துல உட்காந்து சாப்பிட்டு இருக்கிறேன். ஆனால் இன்றைய நிலையில் அவங்க என்னை ரொம்ப நிராகரித்துட்டாங்க. நீங்கள், நான் உங்களை முதல் தரமாக பார்க்குறேன். உங்கள் உறவு அப்பேற்பட்ட பலமான ஒரு உறவு கிடையாது. ஆனால் நீங்கள் என்னை கவனித்த விதம், என்னை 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 நெருங்கிய நண்பர்களை விட ரொம்ப பிரமாதமாக கவனித்தீர்கள். அண்டு எனக்கு மறுவார்த்தை இல்லையா, அதை தான் சொல்லுவேன். கடவுள் உங்களுக்கு நிறைய ஆயுசை கொடுக்கணும். என்ன மாதிரி நிறைய பேருக்கு நீங்கள் துணையாக இருக்கணும். நீர் நிறைய இறைவன் சிந்தனை உடையவர், நல்ல நோக்கமுடையவர், சுத்தமான ம சுத்தமான
நன்றி ஐயா உங்களுடைய வாழ்த்துக்கு. இன்ஷா அல்லாஹ் அதுவே போதுமானது. இறைவன்கிட்ட அனைவரும் பிரார்த்தனை பண்ணுவோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பொழுது தாயகம் செய்கிறார்.
ரொம்ப சுத்தமான மனம் உடை.